வணக்கம். நேற்று நாடாளுமன்ற கட்டிடத்தின் மீது நடந்த தாக்குதலாக பார்க்காமல் இந்திய ஜனநாயகத்தின் மீது நடந்த தாக்குதலாகவே பார்க்க வேண்டும். பல அடுக்கு பாதுகாப்புகளையும் மீறி எப்படி அவர்கள் உள்ளே சென்றார்கள்? பார்வையாளர்கள் மாடத்திலிருந்து எப்படி குதித்தார்கள்? வண்ண புகைக்குண்டை எப்படி உள்ளே எடுத்துச் சென்றார்கள் போன்ற பல கேள்விகள் எழுகின்றது. எனினும் உண்மை நிலையை கண்டறியப்பட்டு நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். நாடாளுமன்ற வளாகம் பாதுகாப்பில் ஏதேனும் குறைபாடுகள் இருப்பினும் அவை கண்டறியப்பட்டு சரி செய்யப்பட வேண்டும் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தனது செய்தி அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில், இந்திய நாடாளுமன்ற மக்களவைக்குள் புகுந்த முழக்கம் எழுப்பியது மிகவும் வன்மை செயல். அந்த வன்மை செயலை புதிய தமிழகம் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. பல அடுக்குகளை பாதுகாப்பு மீறி மக்களவைக்குள் இரண்டு பேர் சென்றது எப்படி? இந்திய நாடாளுமன்ற மக்களவைக்குள்ளும் நாடாளுமன்றத்திற்கு வெளியேயும் இன்று ந நேற்று நடந்த சம்பவங்கள் அதிர்ச்சியூட்டுவதாக இருக்கிறது. நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பார்வையாளர்கள் மாடத்திலிருந்து இரண்டு பேர் அவைக்குள்ளே எட்டி குதித்து கோஷம் எழுப்பி வண்ண புகைக்குண்டை வீசியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நாடாளுமன்றத்திற்கு வெளியேயும் இரண்டு பேர் முழக்கமிட்டிருக்கிறார்கள். பல அடுக்கு பாதுகாப்புகளை கொண்ட இந்திய நாடாளுமன்றம் வளாகத்திற்குள் அவர்களால் எப்படி செல்ல முடிந்தது, அவர்களுடைய நோக்கம் என்ன என்பது குறித்து புலனாய்வு அமைப்புகள் மூலமாக விசாரிக்க வேண்டும். கடந்த இருபத்தி ஒன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஆயுதம் தாங்கிய குழு இந்திய நாடாளுமன்றம் மீது தாக்குதல் நடத்தியது. அதே தினத்தன்று இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இச்சம்பவம் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதே நாடாளுமன்ற கட்டிடத்தின் மீது நடந்த தாக்குதலாக பார்க்காமல் இந்திய ஜனநாயகத்தின் மீது நடந்த தாக்குதலாக பார்க்க வேண்டும். பல அடுக்கு பாதுகாப்பை மீறி எப்படி அவர்கள் உள்ளே சென்றார்கள், பார்வையாளர்கள் மாடத்திலிருந்து எப்படி குதித்தார்கள், வண்ண புகைக்குண்டை எப்படி உள்ளே எடுத்துச் சென்றார்கள் போன்ற பல கேள்விகள் எழுகிறது. எனினும் உண்மை நிலையை கண்டறியப்பட்டு நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கப்பட தெரிவிக்கப்பட வேண்டும். குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். நாடாளுமன்ற வளாக பாதுகாப்பில் ஏதேனும் குறைபாடுகள் இருப்பினும் அவை கண்டறியப்பட்டு அவை சரி செய்யப்பட வேண்டும் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தமிழகத்தில் இது குறித்து கண்டன பதிவை பதிவு செய்திருக்கிறார். மேலும் நேற்று பன்னெடுக்கு கடும் பாதுகாப்பு வளையங்களை தாண்டி பார்வையாளராக நுழைவுச் சீட்டுடன் உள்ளே நுழைந்து லோக்சபா மாடத்தில் குதித்து குழல் வழியே பீச்சி அடிக்கும் வகையிலான புகையை சபை முழுவதும் பரவவிட்டு தாக்குதல் நடத்த முயன்ற மர்ம நபர்களால் பார்லிமென்டில் பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பும் ஏற்பட்டது. நாட்டின் பாதுகாப்பையே அச்சுறுத்தும் வகையில் இந்த சம்பவத்தால் மக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அனைத்து எம்பிக்களும் உறைந்து போயிருக்கிறார்கள். லோக்சபாவில் நேற்று காலையில் கேள்வி நேரம் முடிந்து ஜீரோ நேரம் அலுவலகங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அடுத்த சில நிமிடங்களில் உணவு இடைவெளிக்காக சபை அலுவலகங்களும் இடைவெளியில் விடக்கூடிய நிலைமையாக இருந்தது. சரியாக நேற்று மதியம் ஒரு மணிக்கு மேற்கு வங்க எம்பி ககன் முர்மு பேசிக் கொண்டிருந்த போது திடீரென சபையில் பரபரப்பு நிலவியது. பார்வையாளர்களுக்கு என ஒதுக்கப்பட்டுள்ள நான்காவது மாடத்தில் இருந்து ஒருவர் திடீரென சபைக்குள் குதித்தார்.
அவர் அருகில் ஒரு பெண் ஒருவரது அலறல் கேட்ட பிறகுதான் அதை கவனிக்கவே முடிந்தது. இதையடுத்து அந்த பார்வையாளர் மாடத்திற்கு என ஒதுக்கப்பட்டு பணியில் இருந்து பாதுகாப்பு அலுவலரும் சபைக்குள் குதித்தார். அதற்கு ஐந்தாவது மாடத்திலிருந்து ஒருவர் சபைக்குள் குதித்தார். கூடுதல் இருக்கைகளுடன் கட்டப்பட்டுள்ள பார்லி என்பதால் பின்னால் உள்ள நிறைய பின்னால் நிறைய இருக்கைகள் எப்போதுமே காலியாக இருக்கும். அந்த இருக்கைகளில்தான் இவர்கள் குதித்து விழுந்து அடுத்தடுத்து இருக்கைகளின் தடுப்புகளின் மீது கால் வைத்து தாண்டி தாண்டி கோஷமிட்டபடி ஓட ஆரம்பித்தனர். இவர்கள் நான்கு ஐந்து தடுப்புகளை தாண்டிய பிறகுதான் சபையில் உள்ள அனைத்து எம்பிக்களுக்குமே ஏதோ நடக்கிறது என்பது புரிந்து, அதுவரையில் பார்வையாளர் மடத்தில் யாரோ ஒருவர் தவறி விழுந்து விட்டார் என்றுதான் நினைத்தார்கள். முதலில் அனைவரும் நினைத்தார்கள். இரண்டாவது நபரும் குதித்து கோஷமிட்டவுடன் ஓடிய பிறகுதான் பிடியுங்கள் பிடியுங்கள் என்று கூக்குரல்கள் கிளம்பின. அதற்குள் அந்த நபர்கள் கீழே குனிந்து தங்கள் ஷூக்களில் இருந்து குழல் போன்ற ஏதோ ஒரு பொருளை வெளியே எடுத்து அழுத்த துவங்கியதும் அதிலிருந்து புகை வெளியேற ஆரம்பித்தது. மஞ்சள் நிறத்தில் அந்த புகை இருந்தது. சிறிது நேரத்தில் வெளிர் ஆரஞ்சு நிறமாக புகையாக வெளியே தள்ளத் துவங்கியதுடன் எம்பிக்கள் பலரும் உஷாராயினர். சபைக்குள் பாதுகாப்பு காவலர்கள் பெரும்பாலும் இருப்பதில்லை. மாறாக வெளியேறும் கதவுகள் அருகில் ஓரிருவர் ஓரிருவர் இருப்பது மட்டுமே வழக்கம். அவர்களும் கூட நேற்று சுதாகரிக்க முடியாமல் தவித்தனர். இந்த நிலையில் பஞ்சாப் காங்கிரஸ் எம்பி குர்ஜித் சிங் அஜுலா மற்றும் பாஜக எம்பி அலுவாலியா உள்ளிட்ட சிலர் அந்த மர்ம நபர்களை துணிச்சலுடன் நெருங்கினர். சபாநாயகர் இருக்கை மற்றும் சபையின் மையப்பகுதியை நோக்கி ஓடிவர முயன்ற அவர்களை அலுவாலியா அதிரடியாக தடுத்து நிறுத்தி இறுக பற்றினார். குர்ஜித் சிங் அஜாலா சமயோசிதமாக செயல்பட்டு அவர்களின் கையில் இருந்த புகையை விடும் கருவியை தட்டி பறித்து ஓடிச் சென்று சபைக்கு வெளியில் வீசினார். மற்ற எம்பிக்கள் ஓடி வந்து பிடிபட்ட இருவரையும் அடித்து மடக்கி பிடித்தனர். இவர்களோடு பல எம்பிகளும் சேர்ந்து அந்த மர்ம நபர்களை பிடித்து கொண்டிருக்க பாதுகாப்பு அதிகாரிகள் வேகமாக வந்து அழைத்து சென்றிருக்கிறார்கள். சபையை விட்டு வெளியேறி கொண்டிருந்த பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஏதோ நடக்கிறது என கருதி வேகமாக திரும்பி வந்தார். காங்கிரஸ் எம்பி ராகுல் உள்ளிட்ட பலரும் சபையில் இருந்தனர். இதற்கிடையில் சபாநாயகர் இருக்கையில் இருந்த சபையை வழிநடத்தி கொண்டிருந்த ராஜேந்திர அகர்வால் உடனடியாக லோக்சபாவை ஒத்திவைப்பதாக அறிவித்தார். சபையை விட்டு பெண் எம்பிக்கள் உள்ளிட்ட பலரும் அலறி எடுத்து மூச்சு திணறியபடி வெளியே ஓடினர். உள்ளே என்ன நடந்தது என்பது தெரியாத பாதுகாப்பு அதிகாரிகள் பலரும் குழம்பிய நிலையில் இருக்க மற்றொரு அதிர்ச்சி தகவலும் அவர்களுக்கு வந்தது. பார்லிமெண்ட் கட்டடத்துக்கு வெளிவாயில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் பவுன் ரவுண்டாவினில் ஒரு இளம்பெண்ணும் ஒரு இளைஞனும் பெரும் கோஷங்கள் போட்டனர். என்ன ஏது என்று தெரியாமலேயே அங்கு ஏற்கனவே குவிந்துள்ள மீடியாக்கள் அவர்களை சுற்றி வளைத்தன. சபைக்குள் நடப்பது போலவே இவர்களும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசுவது போல ஏதோ ஒன்றை எடுத்து வீசிக்கொண்டே இருக்க அது தீ பற்றி புகை கக்கியபடி இருந்தது. இங்கும் அதே மஞ்சள் வெளிர் ஆரஞ்சு நிறங்களில் புகை மூடம் மூட்டம் பரவவே அந்த இடமே பெரும் பரபரப்பாக நிலவியது.
ஸ்மோக் can அல்லது புகைக்குண்டுகள் என்று அழைக்கப்படும் புகைக்குழல் பெரும்பாலான நாடுகளில் சட்டப்பூர்வமானவை. அனைத்து சில்லறை சந்தைகளிலும் கிடக்கிறது. இவற்றின் பயன்பாடு நோக்கத்தை பொறுத்து மாறுபடும். இந்த புகைக்குழல்களை இராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்படுத்துகிறார்கள். புகைக்குழல்களிலிருந்து வெளிப்படும் அடர்த்தியான புகையால் உருவாகும் புகைத்திரைகள் இராணுவ மற்றும் சட்ட அமலாக்க நடவடிக்கைகளில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றது. இராணுவத்தில் அடர்ந்த புகை மேகங்கள் படையினரின் நடமாட்டத்தை மறைத்து எதிரிகளின் கண்களுக்கு புலப்படாதபடி செய்கின்றன. வான்வழி தாக்குதல்கள், படைவீரர்கள் தரையிறங்குதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கு இந்த புகைக்குழல்கள் பயன்படுத்தப்படுகிறது. வண்ணமயமான புகைத்திரைகளுக்கு பின் புகைப்படம் எடுக்க புகைக்குழல்கள் பயன்படுத்தப்படுகின்றன. விளையாட்டுகளில் குறிப்பாக கால்பந்தில் அந்தந்த அணிகளின் வண்ணங்களை காட்ட ரசிகர்கள் புகைக்குழல்கள் பயன்படுத்துகிறார்கள். இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்தும் ஒரு மணி நேர இடைவெளிக்கு பின் மீண்டும் லோக்சபா கூடியது. அப்போது சபாநாயகர் ஓம் பிர்லா முழு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. டெல்லி போலீசாருக்கு போதுமான முதல் கட்ட தகவல்கள் தரப்பட்டுவிட்டன. கைப்பற்றப்பட்ட பொருட்களும் ஒப்படைக்கப்பட்டுவிட்டன. இது வெறும் புகை மட்டுமே, மற்றபடி கவலைப்பட தேவையில்லை என்றார். காங்கிரஸ் எம்பி ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி, பார்லிமென்ட் மீதான தாக்குதல் நினைவு தினத்தன்றே மீண்டும் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இவ்வளவு நடந்தும் பாதுகாப்பு அதிகாரிகளை காணாம். எம்பிகள் தான் அவர்களை பிடித்திருக்கிறார்கள். பாதுகாப்பு ஏற்பாடுகள் தோல்வி என்பதை இது காட்டுகிறது என்றார். ராசாவின் ராஜ்யசபாவின் எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறைவான நிலையில் எம்பிக்கள் எப்படி சபைக்குள் வரந்து வந்து போக முடியும்? எனவே சபை ஒத்திவைக்கப்பட்டு உள்துறை அமைச்சர் வந்து அறிக்கை தர வேண்டும் என்றார். அதற்கு சபை முன் முனைவரான அமைச்சர் பியூஷ் கோயல், இந்த பிரச்சனையை காங்கிரஸ் அரசியலாக்க நினைக்கிறது. நாட்டு மக்களுக்கு தைரியத்தையும் நம்பிக்கையும் தர வேண்டும். அதற்காக சபை அலுவலகங்கள் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டதும் பார்லியில் அனைத்து வாயில் கதவுகள் மூடப்பட்டன. டெல்லி மாநகர போலீஸ் கமிஷனர் சஞ்சய் அரோரா, டெல்லி சிறப்பு சிறப்பு பிரிவு கமிஷனராக இருக்கக்கூடிய Rajiv Ranjan, C R P F director general Anish Dayal Singh ஆகியோர் பார்லிமெண்ட்டுக்குள் வந்திருக்கிறார்கள். சம்பவ இடங்களை ஆய்வு செய்திருக்கிறார்கள். தீவிரவாத தடுப்பு பிரிவு உயர் அதிகாரிகளும் விரைந்து வந்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். சபைக்குள் கைது செய்யப்பட்ட இருவர், வாயில் அருகே கைது செய்யப்பட்ட இருவர்கள் என நான்கு பேருமே பார்லிமெண்ட் தெரு போலீஸ் பார்லிமெண்ட் தெரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணைக்காக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். ரவுண்டானா அருகே கைதான பெண் பெயர் நீலம் தேவி. அந்த இளைஞர் பெயர் அமலோல். இவர்களிடம் போன் மற்றும் அடையாள அட்டை ஏதுமே இல்லை. எந்த ஒரு அமைப்பினரிடமும் தொடர்பும் இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். சபைக்குள் குதித்தவர்களின் ஒருவர் பெயர் சாகர் சர்மா. இவர் வைத்திருந்த பார்வையாளர் மடத்தின் நுழைவுச் சீட்டில் கர்நாடக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி பிரதாப் சிம்ஹா கையெழுத்திருக்கிறது. மற்றொரு மற்றொருவருடைய பெயர் மனோரஞ்சன். இவர்களும் அனைவருமே தானா she he நகி சலாஹோ, சர்வாதிகாரத்தை ஏற்க முடியாது என்றும், தானா ஷாஹி பந்த் ஹரா, சர்வாதிகாரத்தை விட்டொழி என்றும் ஒரே மாதிரியான கோஷங்கள் போட்டன. அதாவது என்ன போடுங்க, சர்வதிகாரத்தை ஏற்க முடியாது, சர்வதிகாரத்தை விட்டொழி என்ற ஒரே மாதிரியான கோஷங்களை போட்டிருக்கிறார்கள்.
பார்லிமென்டில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் ஊழியருக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட காலியிடங்கள் காலியிடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பது பாதுகாப்பில் குறைபாடு ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பார்லியில் நடக்கும் கூட்டம் தொடர்பான பார்வையிட பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. இதற்கு முக்கியமான எம்பி ஒருவரின் பரிந்துரை கடிதம் அவசியம். அதேபோல் நான்கு கட்ட பாதுகாப்பு சோதனைகளை கடந்து தான் அனைவரும் பார்லிக்குள் உள்ளே செல்ல முடியும். பார்வையாளர்கள் அரங்கிற்குள் நுழைய மூன்று கட்ட சோதனையை தாண்ட வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. ஒவ்வொரு கட்டத்திலும் ஸ்கேனர், மேடல், ட்ரெக்கர் வாயிலாக அனைவரும் பரிசோதனை செய்யப்பட்ட பின்னரே அனுமதிக்கப்படுகிறார்கள். இது மட்டுமின்றி நுழைவாயில் மற்றும் வரவேற்பறையில் அனுமதிக்கப்படுபவர்களின் புகைப்படம் எடுக்கப்படும். இந்த பணிகளில் அங்குள்ள பாதுகாவலர்கள் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். பார்வையாளர்கள் அனுமதிக்கும் மற்றும் வெளியேறும் பணியில் அவரவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக பார்வையாளர்கள் மாடத்துக்கு செல்பவர்கள் அங்கு அதிகபட்சமாக இரண்டு மணி நேரம் மட்டுமே இருக்க அனுமதிக்கப்படுவார்கள். அவர்களுக்கான நேரம் முடிந்த பின் பார்வையாளர்களை வெளியேற்றுவது அங்குள்ள பாதுகாவலரின் கடமை. நேற்றைய சம்பவத்தின் போது பார்வையாளருக்கான நேரம் முடிந்த பின் அவர்கள் வெளியேற்றப்படாமல் இருந்ததும் ஒரு காரணமாக கூறப்படுகிறது. போதுமான பாதுகாவலர்கள் இல்லாததால் தான் இந்த சம்பவம் நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பாதுகாப்பு பிரிவு சிறப்பு இயக்குநரின் இருந்து பாதுகாப்பு உதவியாளர் இரண்டாம் நிலை வரை மொத்தம் முன்னூற்றி ஒன்று பேர் பணியில் இருக்கக்கூடிய இடத்தில் நூற்றி எழுபத்தாறு பேர் மட்டுமே இந்த வேலையை செய்வதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. காலியாக இருக்கக்கூடிய நூற்றி இருபத்தஞ்சு இடங்களில் பல ஆண்டுகளாக நிரப்பப்படாமலே உள்ளதாக தெரிகிறது. பாதுகாப்பு உதவியாளர்கள் இரண்டாம் நிலையில் எழுபத்தி ரெண்டு பேர் இருக்க வேண்டிய இடத்தில் ஒன்பது பேர் மட்டுமே இருந்ததாக தெரிய வருகிறது. அதேபோல் மொத்தம் அறுபத்தொன்பது பேர் இருக்க வேண்டிய பாதுகாப்பு உதவியாளர்கள் முதல்நிலை பிரிவில் இருபத்தி நாலு பேர் மட்டுமே பணியில் உள்ளனர். கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த பதவிகள் நிரப்பப்படாமல் உள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுகிறது. நன்றி, வணக்கம். வணக்கம். நேற்று.